பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு என்ன பேச போகிறார் என்று ஆவலோடு காத்திருக்கீங்கல்ல. இப்போ ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், உன் சுக வாழ்வை சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். இன்றைக்கு இயேசு என்கிற நற்செய்தி நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்கல்ல, அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி, உங்களுடைய வாழ்வு சுகத்திருக்குல்ல. இதை மற்றவங்களுக்கு நம்ம சொல்லும்போது இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வு நல்ல சுக வாழ்வு துளிர்க்கும். அதனால தான் இந்த இயேசுவை நம்ம மற்றவங்களுக்கு அறிவிக்கணும். பாருங்க, எங்கோ ஒரு வெளிநாட்டிலிருந்து நம்முடைய வாழ்வு துளிர்க்கணும் என்பதற்காக வந்து தங்களை அர்ப்பணித்து கொண்டு ஊழியம் செய்கிறாங்களே. நாம் நம்முடைய மக்கள், நம்முடைய ஜனம், நம்முடைய கிராமம், நம்ம பட்டணத்தில் இருக்கிற மக்களுக்கு அவருடைய வாழ்வு துளிர்ப்பதற்கு இயேசு என்ற நற்செய்தி சொல்லணும். அப்படி சொல்லும்போது உங்கள் வாழ்வும் துளிர்க்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து துளிர்க்க பண்ணுவதற்கு மிஷினரிகளையெல்லாம் அனுப்பி நற்செய்தியை கொண்டு வர வைத்தீர். நாங்களும் எங்களை சுற்றியில் இருக்கிற மக்களுடைய வாழ்வு துளிர்ப்பதற்காக இந்த இயேசு என்கிற நற்செய்தி அறிவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆம்.